மானமிகு தோழர் ஆ ராசா அவர்கள் வெளியிடுகிறார்கள். முதற் படியினை தமிழ் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் சுகுமார் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். படிகள் பெறும் சிறப்பாளர்கள் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் we Tamilmani, மதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் தோழர் மல்லை சத்யா,
படம் எடுக்கும்போது கரெக்டாக பிடிக்கலாம். அப்படியே படம் எடுங்க,
மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு we Tamilmani அவர்கள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் தோழர் மல்லை சத்யா அவர்கள்,
படம் எடுங்க.
தமிழ் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் சுகுமார் அவர்கள். முதல் படியினை பெற்றுக்கொண்ட தமிழ் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் சுகுமார் அவர்கள் இப்பொழுது ஐயாவின் சிறப்புகள் குறித்து சுருக்கமாக உரையாற்றுவார்.
ஐயா பாவலரேறு அவர்களுடைய எழுத்தடைவுகள் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்து சிறப்பு செய்திருக்கின்ற நமது பெருமைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர்.
இது இசை போடாமல் இருக்குங்க. இதே இசை போட்டால் சிறப்பாக இருக்கும் வெளியிடும்போது. ஏதாவது முழக்கம் போட்டுருந்தா நல்லாயிருக்கும். வாழ்க இது வாழ்க வாழ்க.